ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, ஸோ எஸ்ஐக்கான ரிசல்ட் எப்போது வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டுருந்தீங்க நிறைய பேர். ஸோ எஸ்ஐக்கான ரிசல்ட் பார்த்தோன்னாக்கா இப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கு பிப்ரவரி ஆறாம் தேதியிலேருந்து பார்த்தோன்னா பிசிக்கான பிசிக்கல் வந்து நடக்க போகுது. இந்த பிசிக்கான பிசிக்கல் முடிஞ்ச உடனே பார்த்தோன்னா எஸ்ஐக்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். எஸ்ஐக்கான ஓவரால் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ நோ டவுட், யாரும் வெயிட் பண்ண தேவையில்ல. TNUSRB சொன்ன தேதியில சொன்ன கான்செப்ட் என்ன பண்ணுவாங்க, குயிக்காகவே அவங்க ப்ராசஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கடந்த ரெண்டு ஆண்டா நம்மளும் பார்க்குறோம். எஸ்ஐ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்க, எஸ்ஐ எக்ஸாம் வச்சாங்க, எஸ்ஐக்கான பிசிக்கல் வச்சாங்க, ஓவரால் விட்டாங்க, எஸ்ஐ போஸ்டிங். ஸோ அதே மாதிரி பிசிக்கான ரிசல்ட் விட்டாங்க. So S I call for, P C exam, P C result, P C physical, P C overall exam முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ட்ரைனிங் முடிச்சுட்டு வெளியே வர்றாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அதே மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ அவங்க சொன்ன வேலையை பர்ஃபெக்டாக செய்கிறாங்க, எந்த டவுட்டும் தேவையில்லை. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ இன்னொரு ஆங்கிள் என்ன கேட்குறீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எஸ்ஐ எக்ஸாம்ஸ் வருமா வராதா, நோட்டிஃபிகேஷன் எப்பொழுது வரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஸ்ஐக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போடுவாங்க. எட்நூறு வேக்கண்ட் எதிர்பார்க்கலாம், எட்நூறு பிளஸ் வேக்கண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலான்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கலாம் நம்ம. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, இந்த வருஷத்துக்கான பட்ஜெட் தாக்கத்தோட வந்து பார்த்தோன்னா ப்ராபபிளி மார்ச் மாதம் வந்து வைப்பாங்க. இந்த மார்ச் மாதம் காவல்துறைக்கு வந்து பார்த்தோன்னா எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறாங்கன்றத பொறுத்து ஸோ எப்போ நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்கலாம். ஸோ என்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தோன்னாக்கா லோக்சபா தேர்தல், அதாவது மக்களவை தேர்தல் வந்து பார்த்தோன்னா எம்பி எலெக்ஷன் நடக்கிறதால ஏப்ரல் மாதம் ப்ராபபிளி எக்ஸாம் எலெக்ஷனாக இருக்கும். இந்த எலெக்ஷன் தாண்டி என்ன பண்ணுவாங்க, என்ன வேக்கண்ட்டு எப்போ எக்ஸாமு அப்படின்றத கிளியர் கட்டாக நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் படிக்கணுன்றது அவசியம் கிடையாது. நோட்டிஃபிகேஷன் வரது முன்னாடி என்ன பண்ணிருப்பாங்க, நம்ம ரெடி ஆகிக்கணும். சரி, ஏன்னா நோட்டிஃபிகேஷன் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ண என்ன பண்ண முடியாது, நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியாது. இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம கையில ஒரு ஆறு மாசம் காலம் இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இந்த ஆறு மாசத்தை எப்படி நம்ம பயன்படுத்த போறோம் அப்படின்றது தான் நமக்கான வெற்றி. உங்க set your goal at first. உங்களுடைய கோலை தீர்மானிங்க. நான் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐயா தான் ஆவேன், நான் வந்து பிசியா தான் ஆவேன், நான் வந்து ஃபாரஸ்ட்ல தான் வேலை செய்வேன், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி தான் வேலைக்கு போவேன்றத இதுதான் உங்களுடைய கோல். இந்த கோலை செட் பண்ணுங்க. இந்த கோலை செட் பண்ணிட்டு அதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. அதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய முயற்சிக்கு தோள் கொடுக்கும் தோழனாய் Vetri Thamizhan I P S Academy எப்பொழுதுமே உங்க கூட இயங்கிக் கொண்டிருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, ஸோ எஸ்ஐக்கான டபுள் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னாக்கா பிப்ரவரி ரெண்டு சாரி பிப்ரவரி மூணாம் தேதி ஸ்டார்ட் பண்றோம். மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுல மொத்தம் எத்தனை டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா முப்பத்தைந்து தேர்வுகள்.
மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து காணப்படுறது. ஸோ டபுள் ஸ்டார், ஏன் நம்ம டபுள் ஸ்டார்னு வச்சிருக்கோம்னாக்கா, நீ உன்னை டபுள் ஸ்டார் வாங்க வைக்க போகிற டெஸ்ட் பேட்ச் தான் இது டபுள் ஸ்டார் டெஸ்ட் பேட்ச். அதனால தான் டைட்டிலே title itself contain double star test batch அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து ஸ்டார்ட் ஆகுது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பிப்ரவரி ஸ்டார்ட் ஆகுது. முப்பத்தஞ்சு தேர்வுகள், மொத்தம் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. ஐநூறுரூவா பே பண்ணால் போதுமானது. நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த முப்பத்தஞ்சு தேர்வுகளும் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ஒருவேளை டெஸ்ட் மட்டும் இல்லை சார், எனக்கு வந்து மெட்டீரியலும் சேர்த்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஸ்ட் அண்ட் மெட்டீரியல் ரெண்டுமே சேர்த்து ஆயிரம் ரூபாய். டெஸ்ட் ப்ளஸ் மெட்டீரியல் சேர்த்து ஆயிரம் ரூபாய் பே பண்ணால் போதுமானது. ஸோ நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Google Pay, PhonePe eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, உங்களை வந்து டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணுறவங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் ஓஎம்ஆர் ஷீட்டு, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கான ஷெடியூலு, இந்த ஷெடியூல் படி கொஷினு, கொஷினுக்கான ஆன்சர் சொல்லி என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு பர்ஃபெக்டாக கொடுத்துட்டு போவாங்க. ஸோ இந்த கேள்விகளுக்கான வினாக்களுக்கான விடைகள் என்ன பண்ணுவோம், நம்ம நம்முடைய யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணுவோம். சரியா? ஸோ ஷெடியூல் என்ன இருக்குன்றதை ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஓகே, ஸோ இதுதான் ஷெடியூலு. ஷெடியூல் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு, மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கேள்விகள். எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான சிலபஸ் பார்க்கும்போது சிக்ஸ்த்துலேருந்து ப்ளஸ் டூ வரை இருக்கிற Tamil, English, so May psychology, science, மேத்தமெட்டிக்ஸ்னு அப்படிங்க ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னாக்கா eight one triple two triple nine seven one Google Pay, PhonePe, பேடிஎம்னு ஐநூறுரூவா இந்த நம்பருக்கு பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. சரியா? மொத்த டெஸ்ட் பார்த்தோன்னா முப்பத்தைந்து தேர்வுகள். இதில் பாடத்திட்ட தேர்வுகள் வந்து பார்த்தோன்னா இருபத்தி மூணு தேர்வுகள் இருக்கும். ஒரு ரிவிஷன் டெஸ்ட் ஒரு ஆறு இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு வந்து ஒரு ரெண்டு தேர்வு இருக்கும். ஸோ முழு மாதிரி தேர்வு வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு தேர்வு இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் பார்த்தோன்னா ஒரு கொஸ்டின். ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா முப்பத்தைந்து கொஸ்டின் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தோன்னாக்கா முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட சார்பு ஆய்வாளர் வினாக்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடந்த எக்ஸாம்ஸ்லேருந்து ஒரு செலக்டிவ் என்ன பண்ணியிருப்பான், ஒரு நூற்றி நாற்பது கொஸ்டின் வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஏன் இதை ஃபர்ஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா இது வரைக்கும் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க, என்ன பேட்டர்னை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு ஒரு ஐடியா தெரிஞ்சதுக்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இதை கொடுத்துருக்கோம். One forty question. அதுக்கு அடுத்த டெஸ்ட் என்ன பண்ணிக்க போறாங்க, சிக்ஸ்த்துலேருந்து தமிழ், அறிவியல், உளவியல், அதே மாதிரி பார்த்தோன்னா திரும்ப சிக்ஸ்த்து தமிழ்ஸு, சயின்ஸில் பார்த்தோன்னா கெ கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, ஸோ சைக்காலஜியில் வந்து பார்த்தோன்னா வரலாறு, சோசியல் வரலாறு, சைக்காலஜியில் கால அளவைகள், ஆங்கிலேயத்துகள்னு இந்த மாதிரி இருப்பான். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே எல்லா சப்ஜெக்டையும் மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி வர மாதிரி தான் சிலபஸ் வந்து செட் பண்ணியிருப்போம். ஸோ மொத்தம் பார்த்தோன்னா இதில் ஒரு முப்பத்தஞ்சு தேர்வுகள், மொத்தமாக இதில் ஒரு முப்பத்தஞ்சு தேர்வுகள் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த முப்பது தேர்வுகள் பார்த்தோன்னாக்கா முடிஞ்சதுக்கு அப்புறமா தமிழ் தகுதி தேர்வு வந்து ஒரு ரெண்டு. ஸோ தமிழ் ஒன்று, தமிழ் ரெண்டு. ஏன்னா எலிஜிபிள் தேர்வு கட்டாயம் எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே எலிஜிபிள் கேட்குறாங்க, எலிஜிபிள் வைக்க போகிறோம். அடுத்து முழு மாதிரி தேர்வு ஒன்று, முழு மாதிரி தேர்வு ரெண்டு, முழு மாதிரி தேர்வு மூணு சொல்லிட்டு என்ன பண்ண போறாங்க, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த டெஸ்ட்டை முடிக்கிறோம். ஸோ ப்ராபபிளி நாங்கள் ஜூன் மாதம் வரையும் கொடுத்துருப்போம். அதாவது மே மாதம் தர எலெக்ஷன் எக்ஸாம் முடியிற மாதிரி கொடுத்துருப்போம். ஏன்னா நோட்டிஃபிகேஷனோட இந்த இந்த டெஸ்ட் வந்து முடிஞ்சிடும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரிவிஷன் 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 சொல்லிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் என்ன பண்ண போகிறோம்? ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரிவிஷன் பண்ண போகிறோம். ரிவிஷன் பண்ணிட்டா ஷோராக ஹண்ட்ரட் பர்சன்ட் உன் வெற்றியை தடுக்க யாராலையும் முடியாது. சரி, அந்த அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம என்ன பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறோமோ எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், எஸ்ஏ விளையாடுறதுல எந்த டவுட்டும் கிடையாது. சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா மேலும் காடி கவனத்துக்குன்னு சொல்லும்போது அனைத்து மாணவர்களும் பயனடையும் வகையில் மிக குறைந்த கட்டணத்தில் தேர்வு நடத்தப்படுகிறது. தேர்வு நாளன்று வினாத்தாள் என்ன பண்ணுவாங்க, டெலிகிராம் குரூப் பதிவேற்றம் செய்யப்படும். தேர்வு முடிந்தவுடன் அன்று மாலை விடைகள் நமது டெலிகிராம் குரூப்ல வந்து அனுப்பப்படும். உளவியல் வினாக்களுக்கு நமது யூடியூப் பக்கத்தில் என்ன பண்ணுவாங்க, தெளிவான விளக்கம் அளிக்கப்படும். ஸோ தேர்வு டெலிகிராமில் தான் நடைபெறும். பிடிஎஃப்ல தான் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் இல்லை டெஸ்ட் வைஸ் ஜாயின் பண்ணுறது வேற டவுட் இருந்தாலும் ஸோ அட்மிஷனு இல்லை வேற என்ன ரிசல்ட் பேஸ் பண்ணி ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, eight one triple two triple nine seven one. So டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரோ அல்லது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்கள் டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இன்னொரு வீடியோவோட இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். பயணிப்போம் அரசு அதிகாரிகளே, வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.